வணக்கம் மக்களே, புது வீடியோவில் சந்திக்கிறதுக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம i20க்கு ஸ்பார்க் ப்ளக்ஸ் சேஞ்ச் பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். அதுக்கு உங்களுக்கு தேவையானது பார்த்தீங்கன்னா 8 mm டீ ஸ்பேனர் நான் தான் யூஸ் பண்ணுறேன். ஸோ இங்கே இருக்கிற அந்த பேனலை ஃபஸ்ட்டு கழட்டிடலாம். 2 போல்ட்டு வரும். ஸோ டீ ஸ்பேனர் இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த 2 போல்ட்டையும் கழட்டிட்டா உங்களுக்கு இந்த டாப் கவர் வந்துடும். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 சிலிண்டர் இன்ஜின், அதனால் உங்களுக்கு 4 ஸ்பார்க் ப்ளக்ஸ் இருக்குது. ஸோ மோஸ்ட்லி எல்லா இன்ஜின்ஸ்க்கும் சிமிலராக தான் இருக்கும். பட் இது நேச்சுரலி ஆஸ்பிரேட்டுன்றதால எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. ஸோ நம்ம இப்போது இதை லைட்டாக பிடிச்சி இழுத்தீங்கன்னா மேலே வந்துடும். ஸோ இது உள்ளே தான் பார்த்தீங்கன்னா ஸ்பார்க் ப்ளக் இருக்குது. ஸோ அதை கழட்டுறதுக்கு நம்ம என்ன யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 16 mm ரெஞ்சு தான் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ நார்மலாக இந்த ரெஞ்ச் கூட ஒரு 16 mm பார்த்தீங்கன்னா சின்னதாக இருக்கும். ஸோ இதை நான் தனியாக அமேசானில் வாங்கியிருக்கேன். அதோட லிங்க் நான் கீழே கொடுக்குறேன். ஸோ லூஸ் பண்ண போகிறோம். அது நல்லா உள்ளே போய் செட் ஆனதுக்கப்புறமா லூஸ் பண்ணுங்கள். இதுதான் அந்த பழைய ஸ்பார்க் ப்ளக். இதே ப்ராசஸ் தான் மற்ற 3 ஸ்பார்க் ப்ளக்கும். ஸோ நான் கழட்டிட்டு திருப்பி புதுசு சேஞ்ச் பண்ணும்போது காமிக்கிறேன். 4 ஸ்பார்க் ப்ளக்குமே கழட்டிட்டோம். கழட்டின ஸ்பார்க் ப்ளக் எங்கே இருக்குது பாருங்கள். புது ஸ்பார்க் ப்ளக் எங்கே இருக்குது. ஃபஸ்ட்டு ஒன் மட்டும்தான் கொஞ்சம் டீசெண்டாக இருக்குது. மற்ற 3ம் ரொம்ப மட்டமாக இருக்குது. ரொம்ப கிலோமீட்டர் தாண்டி ஓடிட்டுருக்குன்னு நினைக்கிறேன். இந்த ரெண்டுத்தில் வந்து லைட்டாக ஆயில் ஸ்ட்ரெயினும் இருக்குது. இந்த அளவுக்கு வச்சு ஓட்டக்கூடாது. நான் என்கிட்ட இந்த டூல் இல்லாததால் நார்மல் சர்வீஸ் பண்ணும்போதே அதை மாற்ற முடியல. இல்லைன்னா அதையும் சேர்த்து மாற்றிட்டு இருப்பேன். இப்போ இந்த புதுசையும் மாற்றிடலாம். ஒன்றே ஒன்று எடுத்து காமிக்கிறேன். புதுசுக்கும் பழசுக்கும் வித்தியாசம் நீங்கள் பார்க்க முடியும். பாருங்கள், இது புதுசு, இது பழசு. ரொம்ப டிஃப்ரென்ஸ் தெரியுது இல்லைங்களா?